இந்தியன் 2 ஃபர்ஸ்ட் படம் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எந்த அளவுக்கு எதிர்பார்க்கலாம் நம்ம?
எந்த மாதிரி கேட்குறீங்க புரியல.
இப்போ வந்து இந்தியன் 1 இப்போ ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
இந்தியன் 2 வரப்போகுது நெக்ஸ்ட். எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதுக்காக தான் இந்தியன் படத்தையே பார்க்க வந்தேன்.
ஓகே.
ஆமாம், எனக்கு லைஃப் கொடுத்த உலகநாயகன் கமல் சார்.
ம். ஓகே.
கமல் சார் தான் வந்து எனக்கு விருமாண்டியில் எனக்கு மிகப்பெரிய வாய்ப்பு. எனக்கு சார் தான் எனக்கு அறிமுகம் கொடுத்து விருமாண்டியில் எனக்கு அறிமுகம் கொடுத்தாங்க. அந்த ஒரு அன்பு எனக்கு எப்பவுமே உண்டு. அதனால சாரோட படங்கள் எல்லாத்தையுமே வந்து நான் வாட்ச் பண்ணிட்டு இருப்பேன். சார் வந்து உலக நாயகன், சாதாரண நாயகன் இல்லை, உலக நாயகன். அவங்க எவ்வளோ பெரிய சீனியர். அவங்க வந்து எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்து எனக்கு ஒரு உருவாக்குனாங்க. அந்த உணர்வோடு இந்த இந்தியன் படம் இங்கே நம்மளுடைய ருக்மணி தேட்டரில் நடக்குன்னு சொன்ன உடனே பிள்ளைங்களையும் எங்கள் அம்மா எல்லாரையும் கொஞ்சம் காட்டுங்க. அம்மா என்னோட சொந்த ஊர் சிதம்பரம், இங்கே பாண்டியில் வந்து திருமணமாக இருக்குது. என் பிள்ளைங்க எல்லாரும் இங்கே இந்தியன் படம் போகுதுன்றப்ப இந்தியன் 2 வந்து இப்போ வரப்போகுதுன்னு சொன்னாங்க.
ஆமா.
அந்த விளம்பரம் பார்த்துருந்தேன். அப்போ நான் பார்த்துட்டேன், எல்லாரையும் பார்த்தாச்சு. இப்போ பிள்ளைங்களாம் வந்து இப்போ இதோட முதல் பார்ட் எப்படி இருக்குன்னு தெரியாது இல்லையா? கமல் சாருடைய அந்த நடிப்பும் அவர் அந்த கதையோட அம்சமும் எப்படி இருக்குன்னு பிள்ளைங்களுக்கு தெரியாதுங்கிறதால சரி அதுக்கு முன்னாடி கொண்டாந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டை காட்டினாதான் செகண்ட் பார்ட்டு கண்டிப்பாக நான் பிள்ளைங்களோட வந்து பார்ப்பேன். நானும் ஒரு ரசிகராக இருந்து சாரை நான் ரசிக்கிற ரெடியாக இருக்கேன். அப்படிங்கும்போது பிள்ளைங்களை கொண்டாந்து எங்கள் அம்மாவும் இங்கே வந்திருந்தாங்க. அதனால வந்து பிள்ளைங்களும் எங்கள் அம்மாவையும் கொண்டாந்து காட்டும்போது அவங்க இதை பார்க்கணும். முதல் பார்ட்டு பார்த்ததுக்கப்புறம் செகண்ட் பார்ட் பார்க்கும்போது அவங்களுக்கு கிளியராக புரியுங்கிறதுக்காக தான் நான் கூப்பிட்டு வந்திருக்கேன். இது எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருமே வந்து எல்லாருக்குமே நான் இது மூலமா நான் சொல்லிக்கிறேன். எல்லா பேரண்ட்ஸுமே கண்டிப்பாக பெரியவங்க எல்லாருமே பார்த்துருப்பாங்க. தன்னோட பிள்ளைகள்லாம் வந்து நீங்கள் கூப்பிட்டு வந்து இந்த நம்ம இந்தியன் படத்தை ஃபர்ஸ்ட் பார்ட்டை நீங்கள் கண்டிப்பாக காட்டணும்னு சொல்லி இந்த நேரத்தில் நான் எல்லாருக்கிட்டுமே நான் வந்து தெரிவிக்கிறேன். ஏன்னா நம்ம பிள்ளைங்களுக்கு அந்த முதல் பார்ட்டை காட்டும்போது கமல் சாருடைய அந்த ஒர்க் என்ன, அந்த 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 இந்தியனுங்கிற அந்த தாத்தாவுடைய அந்த ஒரு கேரக்டர் எந்த மாதிரி செகண்ட் பார்ட்ல இருக்கும், இந்த சமூகத்துக்கான எந்த அளவுக்கு அது வலிமையான ஒரு பெரிய கேரக்டர் எடுத்து நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக எனக்கு வந்து சங்கர் சார் மேல ரொம்ப மதிப்பு, ரொம்ப பாராட்டுறேன். ஏன்னா இதில் வர ஒவ்வொரு டைலாக்கும் சரி அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க. கமல் சாருக்கும் இந்த நேரத்தில் நான் மிகுந்த ஒரு பாராட்டியும் நன்றியும் நான் சொல்லிக்கிறேன். மிகப்பெரிய வெற்றி அடையணும் இந்தியன் இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் படத்தை எல்லோரும் ஒரு முறை பார்த்துடணும். ஏன் அப்படின்னா செகண்ட் பார்ட் பார்க்கறதுக்கான வாங்க ஒரு நிமிஷம் வாங்க வாங்க வாங்க. நண்பர் ரத்துன்னு இங்கே தேட்டரில் இருப்பார். இவரால் தான் நிறைய அறிமுகம் எனக்கு இங்கே தேட்டரில் வரும்போது கரெக்டான நேரத்தில் வந்திருக்காரு. அதனால அந்த செகண்ட் பார்ட் வர்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் பார்ட் இப்போ வந்து ரிலீஸ் பண்ணது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. இது யார் செஞ்சாங்களோ எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்றேன். இந்த முதல் பார்ட்டை மக்கள் அனைவரும் பார்த்துடணும் கண்டிப்பா. உங்களுடைய பிள்ளைகள் எல்லோரையும் கொண்டாந்து காட்டிடணும். எல்லா பெரியவங்க பார்த்துருப்பாங்க, தன்னுடைய பிள்ளைகள் எல்லாரையும் கொண்டாந்து காட்டிட்டீங்கன்னா செகண்ட் பார்ட் பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரியுங்கிறது என்னுடைய ஆசை. ஏன்னா நிச்சயமா இந்த சமூகத்துக்கு தேவையான முக்கியமான விஷயங்களை செகண்ட் பார்ட்ல இன்னும் அதிகமாகவே சொல்லியிருப்பாங்க. அப்ப முதல் பார்ட்டை நம்ம பார்த்தா இன்னும் நல்லா இருக்குங்கிறது என்னுடைய இது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம ருக்மணி தேட்டர்ல நான் படம் பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
தியேட்டர்ல எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருந்தது? நீங்க
நல்லா இருந்தது, நல்லா இருந்தது, அருமையா இருந்தது.
சார், இப்போ ஆடியன்ஸ் கூட நீங்க சேர்ந்து உட்காந்து
நான் அந்த கண்டினியூ நான் கை தட்டிட்டே உட்காந்துருக்கேன்.
அப்ப எனக்குள்ள அந்த உணர்வு இருக்குல்ல.
சார், ஆடியன்ஸ் கூட பாக்குறீங்க, உங்களுக்கு அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
மக்களோட மக்களா உட்காந்து நீங்க ஒரு நடிகரா இருக்கிறீங்க, உங்களுக்கு பார்க்கும்போது அவங்க கூட இருக்கும்போது எப்படி இருக்குது உங்களுக்கு?
ஆமா ஆமா. ரொம்ப சந்தோஷம். நானும் அவங்களோட எல்லாரும் போலதான் நானும் ரசிப்பேன். ஒவ்வொரு அந்த காட்சிகள் வரும்போதும் சரி, அந்த விஷயங்கள் எப்பவுமே எல்லா படத்துக்கும் நான் அப்படிதான் பார்ப்பேன். இது மிகுந்த பாராட்டு இருக்கு. எல்லா ஒவ்வொரு இடங்கள்லையும் நான் முன்னாடி பார்க்கும்போது சில புரிதல்கள் இல்லாமல் இருந்து இப்போ இன்னும் ரொம்ப டீட்டெயிலாக எவ்வளோ கோவப்பட்டிருக்காங்க, அந்த சமூகத்து மேலே எவ்வளோ அக்கறை எடுத்திருக்காங்கன்னு கூட நிறைய விஷயங்கள் என்னால் உணர முடியுது. ரொம்ப நல்லா இருந்து ரொம்ப சந்தோஷம்.
இப்ப இந்த மாதிரி
இந்தியன் 2க்கு வெயிட் பண்ணலாமா? எந்த அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பெருசா இருக்கும், ரொம்ப பெருசா இருக்கும், மிகப்பெரிய வெற்றி அடையும். அதோடைய முன்னோட்டம் தானே இந்தியன்ங்கிறது. இப்ப எனக்கு பாருங்களேன், இந்தியன் படம் இங்க நம்ம தேட்டர் நடக்குதுன்னு சொன்ன உடனே உடனே வந்துட்டேன் பிள்ளைங்களோட. என்னன்னா அதோட உணர்வு தான். செகண்ட் பார்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி இதை பார்க்கணுங்கிற ஒரு ஆசை. அதே பெரிய ஸ்கிரீன்ல பார்க்கும்போது தான் நமக்கு அவருடைய உலக நாயகன் கமல் சாருடைய அந்த ஒரு நடிப்போடைய அந்த வெறித்தனமான நடிப்பு, உணர்வான நடிப்பு, அந்த சங்கர் சார் மிகப்பெரிய இயக்குனர், அவங்களுடைய அந்த எந்த அளவுக்கு எஃபெக்ட் பண்ணி கொடுத்துருப்பாங்க, அவங்களுக்கானது ஒரு நம்ம அதை உணர முடியும் கண்டிப்பா. இந்த சமூகத்து மேல ஒரு எவ்வளவு பெரிய ஒரு அக்கறை வச்சு இந்த மாதிரி பண்றாங்க, ரொம்ப பாராட்டுகள் தான், ரொம்ப சந்தோஷம்.
சரி சார், புது படம் எதுவும் மூவ் ஆக மாட்டேங்குது, நிறைய நாள் ஓட மாட்டேங்குது. ரீரிலீஸ் மட்டும் ரொம்ப நாள் ஓடுற அளவுக்கு இருக்குது. அதுக்கு காரணம் என்ன சார்?
இல்லை, நம்ம சரியா செஞ்சா சரியா ஓடும். இப்ப பாருங்களேன், நிறைய கரெக்ட் சரியான படங்கள் இருந்துன்னா ஓடிடுது இல்லையா? அது ரொம்ப எதிர்பார்க்கறாங்க. அந்த கால மாற்றங்கள் வரும்போது நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி கதைகளையும் படங்களையும் நம்ம எடுக்கணும்.
இப்போ ரீசெண்டாக நீங்க நடித்த கில்லி படம் வந்தது, அதுக்கு பெரிய வரவேற்பு இருந்தது.
ஆமா, ஓகே, கண்டிப்பா.
அதுக்கு ஈக்குவலாக வந்த படம் எதுவுமே அந்த அளவுக்கு ஒரு 4 நாள் 5 நாள் தான் ஓடிச்சு. ஆனால் கில்லி மட்டும் ரொம்ப நாள் ஓடிச்சு. அது ஒரு
அது அந்த கதை அம்சம், அதோட ஸ்பீடு, அதோட எடிட்டிங்கு, அதோட எல்லாமே இருக்குல்ல. டைரக்ஷன் சைடில் சரி, சாங்கு, அது எல்லாம் வைக்கிறத பற்றி அதில் எல்லாமே அம்சமாக அமைஞ்சிருக்கு கில்லியில். அதுமாதிரி கரெக்டாக அதில் எனக்கு கடவுளர்களால் மிகப்பெரிய வாய்ப்பு.
அது நீங்களும் கரெக்டாக நடிச்சிருக்கீங்க.
அது இயக்குனர் தரணி சார் தான் எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தாங்க. இளைய தளபதி விஜய் சாருடைய அந்த அன்பு எனக்கு அங்கே கிடைச்சிது. பிரகாஷ் ராஜ் சாரோட நடிக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு இது. அதாவது நம்ம தனியாக நடிச்சிடறோங்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஒரு மிகப்பெரிய நடிகர்கள் கூட, மிகப்பெரிய சீனியர் கூட நடிக்கும் போது தான் நம்மளும் வந்து வெளில தெரியும். அதை நம்ம அது இந்த கிஃப்ட் எனக்கு கடவுளால் எனக்கு கிடைச்சிருக்கு. பாண்டிச்சேரியில் நம்ம ராஜா தேட்டர் தான் நான் பார்த்தேன். என்னோட நண்பர் பரத் மூலமாக தான் நான் பார்த்தேன். நான் மற்ற டைம் நிறைய தேட்டருக்கு என்னால் போக முடியல. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கொடைக்கானல் ஒரு புது படம் ஷூட்டிங்காக போயிட்டேன், அதனால போக முடியல. அப்புறம் இன்டர்வியூலாம் கேட்டாங்க, கொடுத்துருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
இப்போ உங்களுடைய அடுத்த படம் என்ன சார் இருக்குது?
அடுத்த படங்கள் ஒரு 3-4 படங்கள் வந்துட்டு இருக்கு கண்டினியா. விரைவில் வந்து இளைய தளபதி விஜய் சார் கூட நடிப்பேன்.
இப்போ அவர் அரசியலுக்கு வராரு, அதனுடைய வரலாம்.
சந்தோஷம். தாராளமாக. அதுக்கான அத்தனை தகுதியும் விஜய் சாருக்கு இருக்கு. மக்கள் மேல அவ்வளோ ஒரு அன்பு உண்டு, அவ்வளோ அக்கறை உண்டு. படங்கள்ல வந்து எந்த அளவுக்கு அவர் காட்சிப்படுத்திருக்காங்களோ அதை வந்து நேரில் செய்யணும்னு இருப்பாங்க இல்லையா? அதனால வந்து விஜய் சார் கூடயும் நடிப்பேன். அல்டிமேட் தலை சார், அஜித் சார் கூடயும் நான் நடிப்பேன். இப்போ கமல் சார் படத்தில் இதில் இந்தியன் 2ல் நடிக்க நான் ரொம்ப ஒரு முயற்சி செஞ்சேன். சரியாக நான் செய்யலை, கொஞ்சம் கொஞ்சம் விட்டுட்டேன் என்னுடைய வேலை காரணமாக. அது அங்கங்கே ஷூட்டிங் போது கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியல. பரவாயில்ல, அதனால மிகப்பெரிய வெற்றி அடையும் இந்தியன் 2, மிகப்பெரிய வெற்றி அடையும்.
ஓகே.
சந்தோஷம். இவங்கெல்லாம் என்னுடைய பிள்ளைங்கள்.
Okay sir.
அம்மா பிள்ளைங்க. வாங்க பரவாயில்ல. இது என்னுடைய இனிய நண்பர். சந்தோஷம். ஓகே.